நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி கரெக்ட். இப்போ நான் திருப்பூர் அப்படின்னா, Tiruppur supplying garments, பிராண்ட் இல்லை,
Tiruppur brand இருந்தால் சொல்லுப்பா, எங்கே இருக்குது? பத்து வருஷம் இது தானே பண்ணியிருக்கணும்.
பிராண்ட் இல்லை.
ம் பிபிபியில் மன்மோகன் சிங் காலத்துலேயே ஜப்பானை தாண்டியாச்சு.
ம்.
நீ பன்னெண்டு வருஷத்தில் என்ன பிராண்டு க்ரியேட் பண்ண, என்ன பண்ண?
இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு சார்?
நான் ஒன்று தான் கேட்குறேன், பத்து வருஷத்தில் எங்கே பிராண்டு? ம்
இல்லை, பிராண்ட் எதுவும் இல்லை சார், உண்மைதான். நான் திருப்பூர் பேஸாக வச்சு மட்டும் அதை மட்டுமே எடுத்துக்கிறேனே, திருப்பூருக்குன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இன்டர்நேஷ்னல் பிராண்ட் ஒன்றும் இல்லை.
ம் உலகத்தில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், டாட்டா மட்டும்தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பெரிய பிராண்டையும் வாங்கின்னு இருக்கிறான். டமாஸ்னு யூரோ இதில் ஒன்று பெருசாக இவாக்கோ வாங்கிட்டான், ஜேஎல்ஆர் வாங்கிட்டான், டெட்லி வாங்கிட்டான்.
ம். ம். ரிலையன்ஸும் வாங்குறாங்க.
ஸோ they are இவன் இப்பெல்லாம் பெரிய பிராண்ட் தான் வாங்குறான், குட்டி பிராண்டு தான் வாங்குறான்.
ம். அவங்க பொம்மை கடை, ஹேம்லிஸ் அது இதுன்னு.
ஓகே, ஃபேமிலிலாம் போண்டியான கம்பெனி, இன்றைக்கும் போண்டி ஆகிடுச்சு.
ம். ம்.
இவன் கம்பெனியை நடத்தின்னு இருக்கிறான்.
ஆ, ஓகே ஓகே.
ஒரு குளோபல் ரீட்டெயிலாக இருக்கிற பேரை வாங்கி அவன் நடத்தின்னு இருக்கிறான்.